ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா முறுக்கு செய்கிறது எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து ரேஷன் அரிசி 1 கிலோ எடுத்திருக்கேன். நீங்கள் புழுங்கல் அரிசி தான், அதில் வந்து நீங்கள் வீட்டு அரிசியாக இருந்தாலும் சாப்பாட்டு அரிசியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் எடுத்துருங்க. 1 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நல்லா 2-3 தண்ணியில் நல்லா அலசிக்கங்க. அலசிட்டு அதுக்கப்புறமா கிரைண்டரில் நான் என்ன போட்டிருக்கேன்னா பூண்டு வந்து ஒரு 10 பல்லு போட்டிருக்கேன். ப்ளஸ் வந்து சகப்பு மிளகா 15 போட்டிருக்கேன். ஓமம் வந்து ஒரு ஸ்பூனும், பெருங்காயத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூனும் போட்டு அரிசி போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா பொட்டுக்கடலையை ஒரு டம்ளர் நான் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்து நான் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அரைச்சி எடுத்துக்கிட்டு அது சல்லடையில் வச்சு சலிச்சு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அது வந்து கொஞ்சம் குருணை குருணையாக இருக்காது, அதனால கொஞ்சம் நைஸாக இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கருப்பு எள் இல்லைன்னா வெள்ளை எள் இருந்துச்சுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ கருப்பு எள்ளு தான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் மாவு அரைச்சிட்டு இருக்கும் போதே, அரிசி மாவு கிரைண்டரில் அரைச்சிட்டு இருக்கும் போதே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் கடலை மாவு சேர்த்துருக்கனால, அதாவது பொட்டுக்கடலையை நம்ம வந்து அரைச்சி போட்டிருக்கனால கொஞ்சம் உப்பு கம்மியாயிடும். அதனால அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கலக்கிறதுல தான் இருக்குது. நல்லா கலக்கி அந்த உருண்டை மாதிரி, அதாவது ரொம்ப கெட்டியமாகவும் இருக்கக்கூடாது, கொல கொலன்னு இருக்கக்கூடாது, மீடியம் சைஸ்ல இருக்கிற மாதிரி நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. கலக்கி எடுத்துட்டு நீங்க உங்களுக்கு எந்த மாதிரி அந்த நம்ம முறுக்கு பிழியிற அந்த இதுல வந்து எந்த கண்ணு வேணுமோ அந்த இதை நீங்க வந்து சேர்த்து இது பண்ணிக்கோங்க. நீங்க நல்லா கலக்கி விட்டாதான் அந்த நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த பொட்டுக்கல்ல எல்லாமே போகும். கொஞ்சமா ஒரு 4 ஸ்பூன் எண்ணெயை விட்டுக்குங்க. எண்ணெய் ரீஃபண்ட் ஆயில் எண்ணெய் விட்டுங்க. இல்லைன்னா வெண்ணெய் இருந்தா வெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. வெண்ணெய் கூட நல்லா இருக்கும். இங்க பாருங்க, இந்த பதத்துக்கு நல்லா இப்படி வந்து பிடிக்கிற மாதிரி இருக்கணும். அப்பதான் நல்லா இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் கொல கொலன்னு பண்ணிட்டா இந்த முறுக்கு பிழியிற அந்த இதுல வந்து பண்றதுக்கு சிரமமா இருக்கும். இப்ப பாருங்க, இங்க பாருங்க, நம்ம அந்த பிடிக்கிற உருண்டையே நல்லா சாஃப்டா நல்லா மென்மையா இருக்கும். அப்பதான் முறுக்கும் நல்லா டேஸ்டா வரும். உங்களுக்கு பொறு பொறுப்புன்னு வரும். இல்லைன்னா கொஞ்சம் கெட்டியமா வந்துடும். இப்ப நான் வந்து கடாயில எண்ணெயை விட்டுட்டேன். ஒரு தட்டுல எண்ணெய் தடவி விட்டு இந்த மாதிரி பண்ணிக்கங்க. சில பேர் வந்து எண்ணெயிலே பிழிஞ்சு விட்டுக்குவாங்க, சில பேருக்கு தெரியாது. அதனால ஒரு தட்டு வச்சு அதுல பண்ணி நீங்க பண்ணீங்க. இல்லைன்னா கரண்டி மாதிரி இருந்தா கூட நீங்க எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கங்க. நான் இன்னைக்கு தட்டு வச்சு அதுல எண்ணெய் தடவி அப்படிதான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்ப பாருங்க, அந்த நுரை கட்டி அந்த அந்த பபுள்ஸ் மாதிரி வருது பாத்தீங்களா, அதெல்லாம் அடங்கிடும். அடங்கினதுக்கு அப்புறமா நீங்க 2 திருப்பி திருப்பி விட்டு பாத்தீங்கன்னா முறுக்கு இந்த ஷேப்ல வந்துடும். நீங்களும் தீபாவளிக்கு இந்த மாதிரி பலகாரங்களை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, டேஸ்டா இருக்கும். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க பாருங்க, எங்க பாப்பா கூட எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கு.
இதுல வந்து ரிப்பன் முறுக்கு செய்வாங்க. அது அந்த இதே மாவு தான் அதுக்கும். அந்த அந்த தட்டு வருது பாத்தீங்களா, அதை மாத்தி வச்சுட்டா போதும். மாத்தி வச்சிங்கன்னா இந்த மாதிரி வரும், பொரபொரப்பா வரும். அதுவும் நல்லா இருக்கும். ரெண்டுக்குமே வித்தியாசம் இல்லை, ஒரே மாவு தான். அந்த அச்சு குழாயில இருக்கிற அந்த அச்சு மட்டும் நீங்க மாத்தி எடுத்துக்கங்க. மாத்தி எடுத்துட்டு இந்த மாதிரி போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். முறுக்கு மட்டும் போடணும்னு இல்லைங்க, டிஃப்ரெண்டா போட்டுருங்க. ரிப்பன் முறுக்கும் போட்டுட்டீங்கன்னா அதுவுமே வந்துடும். இங்க பாருங்க, நல்லா பொற பொறன்னு இருக்கு பாத்தீங்களா. நீங்களே செஞ்சு பார்த்து தீபாவளியை கொண்டாடுங்க. பாய்.